அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? தன்மையில் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஜாக் மிஷின் வாங்கியாச்சு. இப்போ தான் பிகினர்னு சொல்லிட்டு டைலரிங் வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்களே, திடீர்னு போயிட்டு பவர் மிஷின் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஷாக் கொடுத்த மாதிரி இருக்குங்க. எனக்கும் அப்படி தாங்க இருக்குது. ஆனால் இதன் பின்னாடி பதினோரு வருஷம் உழைப்பு, தோல்வி நிறையா இருக்குங்க. அதற்கான பலன்தான் வந்து இன்றைக்கி பவர் மிஷின் முன்னாடி வந்து நான் உட்காந்து உங்களோட நான் வீடியோ போட்டுட்ருக்கேங்க. திண்ணையில் கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்த வாழ்வா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி நிறைய ஹார்டு ஒர்க் இருக்குங்க. என்னையை பற்றி நிறையா பேர் புது சப்ஸ்கிரைபர்லாம் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்துட்றேங்க. நான் வந்து பழனியில் இருக்கேன். என் பையன் பிறந்து மூணு மாதமாக இருக்கும் போதே எனக்கான வீட்டில் இருந்துக்கிட்டு கைத்தொழில் பெண்கள் பண்ணக்கூடிய ஸ்மால் பிஸ்னஸ் வந்து என்னோடய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்போ வந்து silk thread bangle, silk thread jhumka, silk thread necklace அப்படிங்கிற மாதிரி என்னோடய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. வருஷம் ஒருக்க தீபாவளி பஜாரில் கரூரில் கொண்டு போயிட்டு நான் கடை போடுவேங்க ஒரு பத்து நாளைக்கு. அதுக்கப்புறம் எடப்பட்ட நாள், அது தீபாவளி சீசன், ஒரு மூணு மாதம் மட்டும்தான் வேலை இருக்குமாங்க. இடையில வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன மெரிட் மிஷின் செகண்ட் ஹேண்டில் வந்து வந்துச்சுங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கரூர்லேருந்து வாங்கி அதை பஸ்ஸில் வந்து கட்டி தூக்கிட்டு வந்து வீட்டில் வந்து அக்கம் பக்கத்தில் பழைய துணி, அதுக்கப்புறம் நைட்டி, கைலி வேட்டிலாம் ஓரடிச்சு கொடுத்தேங்க. அப்படி என்னோடய டைலரிங் தொழில் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போயிடுவார். பையனை கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு கரூர்லேயே தையல் கிளாஸ் போனேங்க. அரையும் குறையுமா படிச்சுட்டு வந்து ஒன்றுமே மண்டையில் ஏறவே இல்லை. அப்புறம் யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன். அப்புறம் மறுபடியும் பழனியில் தையல் கிளாஸ் போனேன். அதுக்கப்புறம் ஆன்லைனில் தையல் கிளாஸ் போனேன். யூடியூப்பில் நிறையா வீடியோ பார்த்தேன். அப்புறம் டைலர் கடைக்கு வேலைக்கு போனேன். அங்கே நிறையா விஷயங்கள் வந்து என்னால் கற்றுக்க முடிஞ்சிச்சுங்க. ஆனால் வந்து என்னோடய ப்ளவுஸை நான் மட்டும் தச்சு போட்டுட்டு இருந்தேங்க. வெளியில் யார் தச்சு தரியான்னு கேட்டால் நான் இன்னும் பழகலை, எனக்கு தெரியலைங்கிற மாதிரியே சொல்லிடுவேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று ரெண்டு வெளியில் வந்து தச்சு கொடுத்து வாங்க ஆரம்பித்தேங்க. அதுலேயும் நிறையா கம்ப்ளைண்ட்டு, பிரித்து அடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வருங்க. அதையும் சரி பண்ணி கொடுத்துட்டு என்னோடய டைலரிங் தொழில் வந்து மெல்ல மெல்ல ஆரம்பிச்சிச்சுங்க. இதுக்கிடையில் வந்து யூடியூப்புங்கிறது ஒரு மூணு மாதம் சாரிங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சேங்க. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய யூடியூப் இன்கம் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் யூடியூப்பில் வந்து விடாமல் வியூஸ் போனாலும் போகாட்டியும் எனக்கு அதில் இன்கம் வந்தாலும் வராட்டியும் என்னோடய முயற்சியை வந்து அதில் நான் போட்டுகிட்டே இருக்கேங்க. இந்த ஸ்டிச்சிங் இடையில வந்து நைட்டி வியாபாரம், கைலி வியாபாரம், டாப்ஸ் வியாபாரம், சின்னாளப்பட்டி சேலை, ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே முதலீடு போட்டு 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 போட்ட முதலீடு வந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சு ஊர் ஊராக கொண்டு போய் துணி வியாபாரமும் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமைக்கு நான் வரவே இல்லை. நிறையா முதல் போட்டு தோல்வியானது தாங்க மிச்சம். அப்புறம் இந்த ஹேண்ட்மேடு ஜுவல்லரின்ட்டு வீட்டில் ஒரு ரேக்கு பூரா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ வரைக்குமே நான் மெட்டீரியல் வச்சுருக்கேங்க. வீடியோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எல்லாத்துலேயும் முதலே போடுறோமே அப்படிங்கிற மாதிரி நான் வெக்ஸாகி உட்காந்த தருணம் தான் இந்த டைலரிங் தொழில் வந்து தச்சு கொடுத்துட்டு இருந்தேங்க. அக்கம் பக்கத்தில் கொடுத்தாங்க, ஐம்பது ரூபா கிடச்சிச்சு, நூறுரூபா கிடச்சிச்சு, முந்நூறுரூபா கிடச்சிச்சு, நானூற்றம்பது ரூபா கிடச்சிச்சு, அப்புறம் ஐநூறுரூபா கிடச்சிச்சுங்க. அப்போ வந்து நம்ம வந்து முதல்ல போடுறோம், உழைப்பும் போடுறோம், அலையிறோம், பலன் கிடைக்கல. ஆனால் இந்த டைலரிங் தொழில் உட்காந்த இடத்துல நம்ம தச்சு கொடுத்தா நமக்கு வந்து பணம் வருது. என்ன தான் வந்து நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஒரு தொழில்னு ஒன்று பண்ணால் அதில் வந்து நமக்கான மூலதனம் கிடைச்சா யாருக்காக இருந்தாலும் திருப்தியாக இருக்கும் இல்லைங்க. ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த டைலரிங் தொழிலில் வந்து கிடைச்சிச்சுங்க. ஆனால் அந்த டைலரிங் வந்து கற்றுக்கிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. மூளைக்குள்ளே வந்து எல்லாமே மிக்சடான மாதிரி போய் கிடக்கும். ஆனால் வந்து கற்றுக்கிட்டோம்னா அப்படியே தெளிந்த நீர் போல் தெள்ள தெளிவாக இருக்குங்க. நான் பிகினர்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்குமே நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நானும் இப்போ பிகினர் தாங்க. ஆனால் திடீர்னு பவர் மிஷின் வாங்கினதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிடுறேங்க. நான் வந்து சின்ன மெரிட் மிஷினில் தாங்க இப்போ வரைக்குமே தச்சு யூடியூப் வீடியோ வரைக்குமே நான் போட்டுட்ருக்கேன். ஒரு ஒரு உடம்பு வாக்கு வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பெயின் இருக்குங்க. சில பேர்த்துக்கு இடுப்பு வலி வரும். எனக்கு வந்து பாதத்துக்கு மேலே கால் வந்து பயங்கரமாக வீங்கிரும், பின்னங்கால் ரொம்ப வலிக்கும். நைட்லிலாம் போட்டுக்கிட்டு தட்டிக்கிட்டு கிடப்பேன் காலை. காலைல எந்திரிச்சு கிச்சனில் ரொம்ப நேரம் சன்னு சமைக்கிறோம், பாத்திரம் விளக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் புலம்பிக்கிட்டே இருப்பேன். மோட்ரு வச்சு எனக்கு தைக்க தெரியவும் தெரியாது. அதே மாதிரி தைச்சி பழகுனது இல்லை. எனக்குள்ள பயம், அமுத்துனா சர்ருன்னு போயிருமே அப்படிங்கிறனால நான் பெடல் மிஷின்லேயே நான் தைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரூட்லேயே நான் போயிட்டுருந்தேங்க. எனக்கு வந்து ஜாக் வந்து ஜாக் மிஷின் தான் வாங்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. யூடியூப்பில் நிறையா பேர்த்தோட வீடியோ பார்த்துருக்கேன். எல்லாம் ஜாக்கு தான் வந்து ரேட்டிங்கும் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் அந்த ஸ்கேல் வச்சு கோடு போட்டால் எப்படி தைப்பாங்களோ அந்த மாதிரி அழகாக தைக்கும் போதும் நம்மளும் இது மாதிரி வாங்கி தைச்சா நமக்கும் சலுப்பு படாமல் நம்மளும் அழகாக தைக்கலாமோ, நமக்கும் வந்து நீட்டாக வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே வந்து ஒரு கேள்வி வந்து எழும்புச்சுங்க. என்னுடைய பையன் மூணு மாதம் குழந்தையா இருக்கும் போது என்னோட தீபாவளி ரோட்டுக்கடை வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. தீபாவளிக்கு மட்டும் பத்து நாளைக்கு மட்டும். இந்த வர வருஷம் தீபாவளிக்கு போட்டால் பதினோராவது வருஷங்க. போன வருஷம் வந்து இந்த தீபாவளி முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அதில் போட்டு ஒரு பத்து ரூபா என்னோடய முதல் லாபம் எல்லாத்தையும் சேர்ந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சுக்கிட்டு உடுமலையிலையும் பழனிலையும் போயிட்டு இஎம்ஐ போட்டு மிஷின் எடுக்கலாங்கிற மாதிரி ரெண்டு பக்கமுமே கேட்டேன். ரெண்டு பக்கமுமே எனக்கு அமையவே இல்லை. உடுமலையில் வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குங்கிறனால எங்களால் பைனான்ஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. பழனியில் வந்து உங்களுக்கு உஷா சிங்கர் தான் இருக்குது. ஜாக்கில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சைனா பீஸு, வாரண்டி கேரண்டி கிடையாது. சர்வீஸ் ரிப்பேர் ஆச்சுன்னா நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்கணும், நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. நம்மளே எது தொட்டாலும் சக்ஸஸ் ஆகலை, டைலரிங் தொழிலை முன்னேறலான்னு வந்தால் இதிலே உங்களுக்கு வாரண்டி இல்லை கேரண்டி இல்லைன்னு சொல்லும் போது எப்படி தான் வாங்க தோணும். ஆனால் உஷா வந்து நம்மளோட இந்தியன் ப்ராடக்ட்டு தாங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி சஜஷனும் பண்ணாங்க. ஆனால் எனக்கு வந்து ஜாக் பவர் மிஷின் தான் வாங்கணுங்கிற மாதிரி எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. அதனால் வந்து உடுமலையில் இதுக்கான ஆப்ஷன் இருந்துச்சுங்க. ஆனால் பஜாஜ் போட முடியாது, இஎம்ஐ போட முடியாது, ரெடி காசு கொண்டு வந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலான்னு சொன்னாங்கங்க. போயிட்டு ஏமாற்றத்தோடு வந்தாச்சுங்க. அதே மாதிரி பஜாஜில் பழனியில் வந்து சரி எனக்கு வந்து இஎம்ஐ போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து உஷா மிஷினை எடுத்து கொடுங்க, ஏன்னா ரெடி காசு போட்டு என்னால் இப்போதைக்கு வாங்க முடியாதுன்னு போட போகிறப்ப வந்து சர்வே ப்ராப்ளங்கிறனால என்னோட பேன் கார்டு வந்து சக்ஸஸ் ஆகாமல் ஃபெயிலியர் ஆயிருச்சுங்க. அப்பையும் தடங்கலாகி வந்தாச்சுங்க. அப்புறம் வந்து இப்போதைக்கு மிஷின் எனக்கு அமைய வேண்டிய நேரம் வரலை, அதுக்கு வந்து நான் கரெக்டான நேரம் ஆளும் எனக்கு சரியாக அமையலை, நான் வந்து அதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பெடல் மிஷினில் வந்து தச்சு என்னால் எப்படி வந்து என்னுடைய வேலையை வந்து நான் நல்லபடியாக வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா ப்ளவுஸ் வந்து தச்சு தச்சு தைக்க தைக்க வந்து பழகினேன் தாங்க சொல்ல சொல்லணும். யார்கிட்டையும் ஒரு விஷயம் வாங்கி கற்றுக்கிறதோட நம்மளோட தப்பை வந்து சரி பண்ணும் போது தான் நான் நிறையா நாலேஜ் வந்து நான் கற்றுக்கிட்டேங்க. அப்போ வந்து சரி நம்ம மிஷின் வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சுங்க. தீபாவளிக்குள்ளே வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயின் தாட் என்னன்னாங்க, இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து சில்க் த்ரெட்டில் வந்து முதலீடு போட்டு வியாபாரம் பண்ணுற மாதிரி இல்லைங்க. பத்து வருஷம் அதில் போட்டு போட்டு எந்த ஒரு லாபமும் எதிர்பார்க்காம உழைப்பை மட்டுமே போட்டு அந்த உழைப்புக்கான முதல் வந்தால் போதும், ஊதியம் வராட்டி போதும், வீட்டில் சும்மா நான் டிவி பார்க்குற டைம் தானே, அக்கம் பக்கத்தில் பேசுகிற டைம் தானே, நான் சும்மா படுத்து தூங்குற டைமில் தானே செஞ்சேங்கிற மாதிரி எனக்கு நானே வந்து ஒரு ஆறுதல் சொல்லி சொல்லி எனக்கான லாபத்தை வந்து நான் எடுக்கவே இல்லைங்க. அதனால் வந்து இந்த டைலரிங் தொழிலை வந்து நான் சூஸ் பண்ணேங்க. முதல் போட்டுட்ருக்கிற நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து நம்ம சம்பாரித்து கொடுக்கணும், நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தொழில் வரணும். இத்தனை வருஷமாக வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் இந்த மழையிலையும் வெயிலையும் நின்று இப்படி அலைஞ்சிட்ருக்கிறோமே, நம்ம ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமைக்கு வரணுங்கிற ஒரு தாட்டு தான். இந்த வருஷம் தீபாவளி வியாபாரத்தில் எல்லாரும் சந்தோஷமாக வியாபாரம் பண்ணுவாங்க. எல்லா வருஷமும் அழுதுகிட்டு வியாபாரம் பண்ணுற ஒரே ஆள் அந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இடத்துல நான் ஒரு ஆள் மட்டும்தான் இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவேன். எல்லாரும் இப்படி வாங்கிட்டு வந்து அப்படி விற்றுட்டு போயிடுவாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து மெட்டீரியல் வாங்கி அதை செஞ்சு அதை கொண்டு போய் ஊர் விட்டு ஊர் மலையில் கொண்டு போய் விற்றுட்டு வரத்துக்குள்ளே எனக்கு ஒரு பாடு பெரும்பாடாக ஆயிருங்க. ஆனால் இந்த வருஷம் தீபாவளிக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று மாற்றம் பண்ணணும், டெவலப் ஆகணும், அந்த நிலைமையை மாற்றணும். இப்போ வரைக்குமே எனக்கு அந்த ஒரு தாட்டு தாங்க. அந்த கண்ணை கசக்கிட்டு நிற்கிற அந்த ரோட்டில் வந்து என்னோடய நிலைமையை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். என்னை நான் எப்படி வளர்த்துக்க முடியும், என்னோடய வேலையில் வந்து எப்படி வந்து நான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சூஸ் பண்ண இடம் தாங்க இந்த டைலரிங், இந்த பவர் மிஷின்.
மோட்டார் வாங்கலாம், பெரிய மெரிட் மிஷின் கூட வாங்கலாம். ஆனால் இப்போ உள்ள ட்ரெண்டில் வந்து எல்லாருமே இந்த பவர் மிஷின் தான். முதல்ல வந்து ஆம்பளைங்க தான் பவர் மிஷின் தைப்பாங்க, அவங்க தான் வந்து ஜாக் தைப்பாங்க, எக்ஸ்போர்ட்டில் தான் இருக்கும், கம்பெனியில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள்லாம் மாறி இப்போ வீட்டில் பெண்கள் வாங்கி போட்டு தைக்கிறாங்க. ஒரு கடை எடுத்து நாலு மிஷின் போட்டு ஆள் வச்சு தைக்கிறாங்கங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல், நம்மளும் வாங்கி போடுவோம். ஆனால் ஜாக்கெல்லாம் கண்டா ஐயோ டைனோசர் நினச்சி நான் பயந்த காலம்லாம் உண்டுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் நாத்தனாவுக்கு வந்து அவங்க ஒரு செகண்ட் மிஷின் பார்த்துருந்தாங்க, கோயம்புத்தூரில் எடுக்க போனோம். அங்கே ஒரு ட்ரையல் பார்த்தேங்க. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் டெய்லர் கடைக்கு வேலைக்கு போனேங்க. அந்த அக்கா வந்து ஜாக் இல்லாமல் மெரிட் மிஷினில் தான் தைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பவர் மிஷின் வாங்கணும்னு அவங்களோட நீண்ட நாள் ஆசைங்க. அப்புறம் இப்படி உடுமலையில் இருக்குங்கக்கா, நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். அதுவுமே நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருப்பேங்க. அப்போ ஒரு டைம் டெமோ பார்த்தேன். இப்போ மூணாவது டைம் தம்பி டெமோ காமிக்கும் போது நான் தைச்சேங்க. ஆனால் வந்து தைக்க தைக்க தான் இதுலேயும் சில விஷயங்கள் வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். இதை பற்றி ஸ்டிச்சிங்கை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம மெயினான மேட்ருக்கு வந்துடலாம். இந்த ஜாக்கோட ரேட்டு வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுபாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா குறைச்சாங்க. நாங்கள் பழனியிலேருந்து வரனால ஏற்கனவே வந்து ரெண்டு மூணு டைம் இங்கே மிஷின் பார்த்து எடுத்துகிட்டு போனனால என் வீட்டுக்கு இல்லைங்க, கடைக்கு, நான் வேலைக்கு போனால் கடைக்கு.
அப்புறம் ஒரு ஸ்டூலுங்க, அது நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. வீட்டுக்காரர் தான் சர்ப்ரைஸாக வந்து ஸ்டூல் ஒன்று வாங்கிக்கோ, சேரில் தலகாணி போட்டு தச்சிட்ருக்கியே, ஸ்டூல்னால் உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு ஸ்டூல் ஒன்று கரெக்ட் பண்ணியாச்சுங்க. அந்த ஸ்டூல் ஐநூறுரூபா சொன்னாங்க, நூறுரூபா குறைச்சி நானூறுரூபாய்க்கு வாங்குச்சுங்க. அப்புறம் மிஷின் காமிச்ச தம்பி பேர் வந்து விஜய்ங்க. அவங்க சொல்லியே ஆகணும், இது ரெண்டாவது டைமு. கடை மிஷின் எடுக்கும் போது அப்போ ஒரு டைம் சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க, இப்போ ஒரு டைம் ரொம்பவே சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணி மிஷின் இப்படிப்பா டவுட்டுன்னு கேட்டால் உடனே ஃபோன்லேயே வந்து டவுட்டை கிளியர் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சர்வீஸுங்க. அந்த தம்பிக்கு இந்த வீடியோ மூலிமா ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க.
எதுவுமே எனக்கு தெரியாது. மோட்ரு மிஷினில் கூட தைச்சதில்ல. பவர் மிஷினில் எடுத்தோடனே உட்காரங்கும் போது எனக்கும் பயமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து தொடங்குற வரைக்கும் தான் பயம், தொடங்கிட்டோம்னா அது கண்டிப்பாக வந்து ஜெயம் அப்படின்னு டைலாக்லாம் பேசுகிறேன். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதெல்லாம் இனிமேல் நன்மைக்கே இருக்கட்டும். நம்ம வந்து எடுத்த உடனே இந்த பவர் மிஷின் முன்னாடி வந்து உட்காரலைங்க. நிறைய அடிபட்டு உதப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு காயப்பட்டு துக்கப்பட்டு துன்பப்பட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம். அதனால் இனிமேல் வர காலமாவது நமக்கு நன்மைக்கே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாங்க. மிஷினோட ரேட்டும் நான் சொல்லிட்டேங்க. இந்த ஜாக் மிஷின் தான் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க.
யூடியூப்போட ஃபஸ்ட்டு இன்கம் ஜனவரி லாஸ்ட்டு டேட்டுக்கு வந்து எனக்கு வந்துச்சுங்க. இலவங்காத்த கிளி மாதிரி என்னோடய பேங்க்லேயே அந்த காசை வந்து வச்சுருந்தேங்க. ஆசைக்கு கூட ஏடிஎம் பக்கம் போய் அந்த காசை எடுக்கலை. ஏன்னா தீபாவளிக்கு வியாபாரம் முடிச்சுட்டு வந்து ஒரு பத்து ரூபா வச்சுருந்தேங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மீதி பாஞ்சு ரூபா வந்து டீவில் போட்டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மிஷின் எடுத்துடலான்ட்டு கடைசியில் அந்த பத்து ரூபா செலவே பண்ணிட்டேன். மிஷின் எடுத்த பாடும் இல்லைங்க. அதனால் இந்த யூடியூப் இன்கம்மை வந்து எடுக்காமல் அப்படியே வச்சுருந்தேங்க. வீட் வீட்டுக்காரர் இப்போ ஒரு மாதமாகவே நைட்டு வேலை பார்த்துட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு லேட்டாக தாங்க வராரு. அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்க. அவர் வந்து செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அமௌண்ட்டை சேகரித்தாருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு வந்து மிஷின் வாங்கி கொடுத்துர்லாம், எனக்கு வந்து பைக் இப்போதைக்கு நான் எதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், பசங்க பைக் எடுத்துக்குவேன், இல்லை கம்பெனி பைக் எடுத்துக்குவேன்ப்பா, ஆனால் வந்து உனக்கு மிஷின் வாங்குறது தான் இப்போ ரொம்ப நாளாக வந்து நம்மளோட லிஸ்ட்டில் இருந்தது, இது வந்து அத்தியாவசிய செலவு தான், அதனால் வந்து இந்த அமௌண்ட்டை போட்டு நீ வச்சிருக்கிற அமௌண்ட்டையும் போட்டு நம்ம மிஷின் எடுத்துகிட்டு வந்துடலாம், டிவிக்கு தான் நமக்கு செட் ஆக மாட்டேங்குதே, ரெடி காசு கொடுத்து எடுக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சடனாக அன்றைக்கி காலையில் சொன்னாருங்க. பதினோரு மணிக்கெலாம் கிளம்பி கடையில் போயிட்டு மிஷினை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நிறையா டைம் எடுக்க போயிட்டு தடங்கலாச்சுன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன். நமக்கு அமைய வேண்டியது கண்டிப்பாக அமையணும்னு இருந்தால் அது கரெக்டான நேரத்தில் அமையும்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நான் மிஷின் எடுத்திருந்தா கூட நான் ஒரு அரையும் குறையுமா புரிஞ்சு புரியாமல் தாங்க எடுத்திருப்பேன்.
இது வந்து லைஃப்பில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க இந்த இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்ங்கிறது. மற்ற பிஸ்னஸ்லாம் பண்ணால் நம்ம போட்டுக்கிட்டே தான் இருக்கணும், லாபம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். எனக்கே வந்து மிஷின் வாங்க போகும்போது எந்த நம்பிக்கையில் நீ இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு அதுவும் பவர் மிஷின் வாங்குறேன்னு எனக்குள்ளே நான் திடீர்னு கேட்டுக்கிட்டேங்க. நானே வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆடிக்கு அமாவாசைக்கு தான் ப்ளவுஸ் வருது, அதை தச்சு கொடுத்துட்டு ஆல்ட்ரேஷன் துணியை தான் தச்சிட்ருக்கேன், கரண்ட் பில்லுக்கு கூட கட்டாதேடி மஞ்சு அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிட்டேங்க. ஆனால் வந்து போனதெல்லாம் போகட்டும், இன்னும் வரப்போகிற நாட்களை வந்து என்னோடய முயற்சியும் கூடுதல் மெனக்கிடுதலும் போட்டு நல்லபடியாக வந்து தைப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா பவர் மிஷின் தானே எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர்த்துக்கு தோணலாம். இதுக்கு முன்னாடி உட்காரத்துக்கு இத்தனை வருஷத்தை கடந்து வந்து இவ்வளோ காயங்களை தாண்டி வந்து தான் உட்கார வேண்டிய நிலமை மோட்டிவேஷ்னலாக இருக்குங்கிறனால தாங்க இவ்வளோ விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் அக்கா இப்போ தான் நான் டைலரிங் கிளாஸ் போகிறேன், இப்போ தான் நான் வீட்டில் தச்சிட்ருக்கேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நான் வந்து நானும் அப்படி தாங்க நிறையா விஷயங்களில் மோட்டிவேஷன் ஆகி ஆகி தான் வந்து இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கும் என்னோடய வீடியோ ஒரு ஊண்டுகோலாக இருக்குங்கிற நம்புகிற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இருங்க இருங்க, இன்னும் வீடியோ முடியல. இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டும் இருக்குங்க. இதுக்கு அடுத்த வீடியோவாக அது வருங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை போட்டது, நான் தைச்சது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க.